Welcome to Mayura Creations. Friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அட்டகாசமான ஒரு ஃப்ரூட் வெரைட்டி. இது என்ன ஃப்ரூட்னு பார்த்தீங்கன்னா கொழுமிச்சம்பழம். இது வந்து கொங்கு நாட்டோட ஒரு ஸ்பெஷல் ஃப்ரூட்டுன்னு சொல்லலாம். மற்ற மாவட்டங்கள்லாம் நான் ரொம்ப அதிகமாக இந்த பழத்தை பற்றி நான் கேள்விப்பட்டதில்லை. இங்கே எங்கள் ஊரில் வந்து இது ரொம்பவே ஃபேமஸ்ஸு. எலுமிச்சம்பழம் மாதிரியான ஒரு வெரைட்டி. ஆனால் எலுமிச்சம்பழத்தை விடவே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் அப்படியே பறித்து, நாங்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போதெல்லாம் மரம் மேக்ஸிமம் எல்லாத்து வீட்லேயும் இந்த கொழுமிச்ச மரம்னு ஒன்று வச்சுருப்பாங்க. இதை அப்படியே பறித்து இதை கட் பண்ணிவிட்டு உப்பு மிளகாப்பொடி அது மேலே தூவிட்டு அப்படியே சாப்பிடுவோம். உள்ளே வந்து எலுமிச்சம்பழம் மாதிரி தான், எலுமிச்சம்பழம் சாத்துக்குடி மாதிரி உள்ள சுளைகளாக இருக்கும். அதை அப்படியே சாப்பிடுவோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த உள்ளே இருக்க புளிப்பும் அந்த உப்பு மிளகா பொடியினுடைய டேஸ்ட்டும் சேர்ந்து சூப்பராக இருக்கும். அப்படி ஒரு அருமையான ஃப்ரூட்டு. சொல்லும்போதே எனக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட் அந்த இது தெரியுது. அதனால் இது வந்து நம்ம பாட்லேயும் வைக்கலாம், பெரிய பாட்டில் வைக்கலாம், இல்லை தரையில் வைக்கிறவங்க கூட வைக்கலாம். ரொம்பவே ஒரு அருமையாக வளரக்கூடிய ஃப்ரூட்டு. சாதம் கிளறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே வந்து வந்து இது வந்து பச்சையாக இருக்கும்போது இந்த சைஸ்லேருந்து இது இன்னும் பெரிய சைஸ் ஆகும். இந்த சைஸ்லேருந்தே யூஸ் பண்ணலாம். பச்சையாக இருக்கும்போது நம்ம சாதம் கிளறிக்கலாம், அப்படியே பறித்து சாப்பிட்லாம். விட்டமின் சி கண்டென்ட் வந்து உங்களுக்கு எலுமிச்சையை விட இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது. இது வந்து பழுக்கும். பழுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த சுளைகள் வந்து இனிக்கிறக்க ஆரம்பிச்சிரும். இனிப்பும் புளிப்பும் கலந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். அது வந்து நம்ம அப்படியேவும் சாப்பிடலாம். அந்த சுளையை உரித்து ஆரஞ்சு மாதிரியும் சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதை ஜூஸ் போட்டு குடிக்கலாம். ரொம்பவே நல்லது. இது வந்து சளி பிடிச்சிருக்கும் போதெல்லாமே நாங்கள் சாப்பிடுவோம். அது வந்து உடனே சளி சரியாகும். விட்டமின் சி கண்டென்ட் நிறையா இருக்கிறதுனால சீசனே கிடையாத ஒரு ஃப்ரூட்டு. ரெகுலராக வந்து காய் வச்சுட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிராஃப்டட் வெரைட்டிங்கிறதுனால இதில் காயோட தான் இருக்குது. இது இந்த காய் விழுந்துருச்சுன்னா மறுபடியும் அப்படியே பூ எடுத்து அப்படியே காய்க்கிறக்க ஆரம்பிச்சிரும். பழ வெரைட்டிஸ் வந்து வித்தியாசமாக வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கொழுமிச்சம்பழம் செலக்ட் பண்ணலாம். ரொம்ப நல்லா வரும். ஊறுகாய் கூட போடலாம். நம்ம நார்த்தங்காவோட இது வந்து அந்த நார்த்தங்கால வகை வகையில் இது ஒன்று சேர்ந்ததுன்னு நம்ம சொல்லலாம். நார்த்தங்காவை வந்து என்னெல்லாம் பண்ணுவோமோ அந்த உப்பு பிரட்டல்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாமே இந்த கொழுமிச்சையிலையும் பண்ணலாம். அதே போல் எலுமிச்சையில் என்னெல்லாம் பண்ணுறோமோ அதுவும் இதில் பண்ணலாம். இது வந்து ஒரு எல்லாமே கலவையாட்டம் இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். எலுமிச்சை மாதிரி தான், பெருசாக பூச்சி தாக்குறதெல்லாம் வராது. நல்ல டேஸ்டியான ஒரு ஃப்ரூட்டு. நீங்கள் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.